பவானி, கவலைப்படாத, நீ கோவில் படியை சுற்றிக்கிட்டு இருந்த, தலை சுத்துச்சு, அவ்வளோதான். அம்மா, உன் பேர் என்ன? எந்த பேரை சொல்லணும்னு நினைக்கிற? நீலியம்மா, சூழியம்மா, முத்தம்மா, காலம்மா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரில் கூப்பிடுவாங்க. சரிம்மா, நான் வரேன். பவானி, என்ன உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா? யார் யாருக்கு என்ன வேலை செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சோண்டு இவ்வளோ சாதம் போட்டால் போதும். என்ன உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா? சரிம்மா, வா. அத்தை, இந்தாங்க பிரசாதம், வாங்கிக்கோங்க. வா பாப்பா. பவானி வா. பாப்பா, நீ என் பக்கத்தில் தானே படுத்திருந்த? எப்படி இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்ச? நான் எல்லார் வேலையும் செய்கிறவ. பாதி நேரம் கழிச்சு எந்திரிச்சா எப்படி? இனிமே நீ ஒவ்வொரு வேலையும் எதுவும் செய்ய வேண்டாம். நீ அம்மனுக்கு நிம்மதியாக பூஜை மட்டும் செய்யலாம். உன் விரதம் பூர்த்தி ஆயிருச்சு. பழி தீந்து போச்சுல்ல. சுமங்களையும் பெரியவங்களையும் நீ கூப்பிட்டு சாப்பாடு போட்டு நீ ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டா பிரசவம் நல்லபடியாக நடக்கும். அம்மா அம்மா பாத்தியா, பவானி சுமங்கலியர் பொண்ணுங்களை எல்லாத்தையும் கூப்பிட்ருக்கா நம்ம வீட்டுக்கு சாப்பிட. ஏன்னோ சாப்பாடும் தானங்களும் கொடுக்க போகிறாளாம். ம், கடுப்பா கடுப்பா பொட்டு வச்ச பொம்பளைங்க இந்த வாசப்படி தாண்டி வரட்டும், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன். ஐயோ, அத்தனை பேருக்கும் நான் சமைக்க முடியுமா? பாப்பா, சாதம் பொங்குது, நீ கொஞ்சம் பாரு. சாதம் வெந்துருச்சு பவானி. எங்கம்மா வந்தீங்க? நம்ம பவானி சாப்பாடுக்கு கூப்பிட்ருக்கு. இந்த வீட்டு கௌரவத்தை இப்படி வீதி வீதியாக ஏலம் போடுறாளே. அந்த பைத்தியக்காரி சொல்கிறதுக்காக நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சுக்க கூடாதா? அவ கூப்பிட்டா இப்படி குலுக்கிக்கிட்டு வந்து நிற்கிறீங்களே. விருந்துக்கு கூப்பிட்ட பொம்பளைங்க யாரும் வரல. இப்படி நடு வீட்டில் இலை கிடந்தா குடும்பத்துக்கே கெடுதல். சாஸ்திர சம்பிரதாயம் தெரியாதவ சும்மா வாயை மூடிட்டு கிடக்கணும். நீ எதுக்கு வெயிட் பண்ணணும்? இலைங்களை நாய்க்கும் சமைச்சதை மாடுகளுக்கும் போட்டுடலாம். சுமங்கலிய வாராகலாம் சோறு தின்னுட்டு போகிறதுக்கு. அத்தை வேண்டாம் அத்தை, கண்டிப்பாக சுமங்கலிக வருவாங்க. சரிம்மா, இன்னும் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவேன். வந்தால் சரி, இல்லைன்னா எல்லாத்தையும் எடுத்து தொட்டியில் போட்டுருவேன். பவானி கவலைப்படாத, கண்டிப்பாக வருவாங்க. காசி அன்னபூரணி அக்கா, நமது சகோதரிகள் ஐந்து பேரையும் அழைத்து கொண்டு பவானி வீட்டிற்கு சாப்பிட வாருங்கள்.